Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Prawn Gravy எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். Prawn Gravy ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் குழந்தைங்களுக்கும் கொஞ்சோண்டு பிசைஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், இஷ்டமாக இருக்கும். Prawn Gravy வந்து டக்குன்னு க முடிச்சிடலாம். நம்ம இன்றைக்கி வீட்டுக்கு எடுத்து வந்தோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே இந்த கிரேவி முடிச்சிடலாம். வெறும் இருபது நிமிஷம் கால் மணி நேரம் கூட போதும், டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் நம்ம சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, நட்சத்திரப்பூ, சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். அதெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. அதுலேயே வந்து ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டாம், கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போது கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து பொடுசாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது பொடுசாக கட் பண்ண தக்காளி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம தக்காளி சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் ப்ரான் சேர்த்துக்கலாம். நம்ம கழுவி வச்ச ப்ரா ப்ரானை சேர்த்துக்கலாம். ப்ரான் சேர்த்து ப்ரான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ப்ரான்லேருந்து தண்ணி விடும், அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து ப்ரான் சேர்க்கறது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ப்ரான் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதிலே வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள்னால் புளிக்குழம்புக்கு சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும். ஏன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குங்கிறதுனால. இப்போ ப்ரான் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போது இதுலேயே வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா வந்து ஒரு ஸ்பூன் வந்து மல்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் மல்லி பவுட்ரு சேர்க்கறதுனால. அதே மாதிரி நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன், இந்த பச பவுடர்லாம் நான் வீட்டில் அரைச்சது. உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்சதுலன்னா சக்தி சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் வாங்கிக்கோங்க, இல்லை சக்தி மல்லி பவுட்ரு வெளியில் வாங்கிக்கோங்க, கடையில் வாங்குறதா இருந்தால். இப்போ வந்து இதில் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப விட வேண்டாம், ஓரளவு மீடியமாக விடுங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து கிரேவியாக தான் செய்கிறோம். நம்ம இப்போ மூடி வச்சு கொதி மூடி வச்சு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக வைப்போம். அப்போ பார்த்திங்கன்னா வந்து அந்த தண்ணி வற்றும். அதனால சொல்கிறேன், ரொம்ப தண்ணியும் ஊற்றிட வேண்டாம், ரொம்ப தண்ணி இல்லாமலும் இருக்க வேண்டாம். ஓரளவு மீடியமாக தண்ணி விட்டுருக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு மூடி வச்சு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை சிம்மில் கூட வச்சுக்கோங்க. மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ப்ரான்குள்ளே வந்து உப்பு காரம் எல்லாம் ஏறுற அளவுக்கு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது நம்மளோட Prawn Gravy வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட Prawn Gravy சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், நான் கிண்டி காமிக்கிறேன், அடிப்பிடிக்கலாம் இல்லை பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சு கொதிக்கும் போது வாசனை அப்படியே நாலு வீட்டுக்கு வாசனை வர மாதிரி அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட Prawn Gravy வந்து அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சாதத்தோட நம்ம Prawn Gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் சாதத்தில் ஊற்றி காட்டுறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் பாருங்கள், இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.